திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியில் அமைந்துள்ள குறுங்குடிவள்ளி நாச்சியார் சமேத அழகிய நரம்பியார் கோவிலில் மகாவிஷ்ணு நின்ற நம்பி, அமர்ந்த நம்பி, பள்ளிக்கொண்ட நம்பி, திருமலை நம்பி, திருப்பாற்கடல் நம்பி என ஐந்து திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகிறார். வாருங்கள், இந்த திருத்தலத்தின் சிறப்புகள் பற்றி தற்போது பார்க்கலாம். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் சாலையில் வள்ளியூரிலிருந்து தோராயமாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் சூழ்ந்து அமைந்துள்ள திருக்குறுங்குடியில் அழகிய நம்பிராயர் கோவில் அமைந்துள்ளது. நம்பிக்கோவில் என அழைக்கப்படும் இந்த திருத்தலம் எண்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாகும். சிவன் கோவில்களுள் மகாவிஷ்ணு எழுந்தருளி வருவதைப் போல் திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவிலில் சிவபெருமான் மகேந்திரகிரிநாதர் என்கிற பெயரில் அருள்பாலித்து வருவது தனி சிறப்பாகும். இங்குள்ள பெருமாள் சன்னதியில் காலபைரவரும் அருள்பாலித்து வருகிறார். குழந்தை பேறு வேண்டி இங்கே வழிபாடு நடத்துபவர்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கிறது. கால பைரவருக்கு தயிர் அன்னமும் வடமாலையும் பூச்சட்டையும் படைத்து வழிபடுகிறார்கள். திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவில் தடைகளை நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. இதனால் தொழில், வியாபாரம், அரசியல் போன்ற துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் மட்டுமின்றி மாணவர்களும் கல்வி கற்பதில் உள்ள தடைகள் அகல வழிபட்டு பலன் பெற்று வருகிறார்கள். ஆன்மீக அன்பர்கள் மீண்டும் பிறவாநிலை வேண்டி நம்பிராயரை வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலின் மூலவரான அழகிய நம்பிராயரை வழிபடுவோருக்கு தடைகள் அகன்று செல்வம் செழிக்கிறது. கடன் பிரச்சனை, சத்ரு தொல்லை ஒழிய அநேகம் பேர் நம்பிராயரை நம்பிக்கையுடன் வழிபட்டு நற்பலனடைகின்றனர். நோய் தீர்க்கும் திருத்தலம் என்பதாலும் திருமணம் மற்றும் குழந்தை வரம் அருளும் தலம் என்பதாலும் ஏராளமான அன்பர்கள் தினமும் வருகை தருகின்றனர். குறைகளை உடனே போக்கி அருள் பாலிப்பதால் அழகிய நம்பிராயரை வழிபட சனிக்கிழமைகளில் இறையன்பர்களின் கூட்டம் இங்கு குவிந்து வருகிறது.